அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை இல்லம் செல்வோம், இபாதத்தால் இணைவோம் நமது அல் உலமாவில். அன்பார்ந்த ஹாஜி ஹாஜியாக்களே, இன்றைய தினம் நம்முடைய தாய் தந்தைக்காக நாம் உம்ரா செய்யலாமா, உறவினர்களுக்காக நாம் உம்ரா செய்யலாமா, அல்லது தாய் தந்தைக்காக நாம் தவாஃப் செய்யலாமா போன்ற சட்டங்களை பார்க்க இருக்கிறோம். முதலில் நாம் அல்லாஹுடைய இறை வசனத்தை நினைவு கூறுவோம். அல்லாஹ் சொல்லுகிறான், அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லா, உங்களுடைய ஹஜ்ஜையும் உங்களுடைய உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக நீங்கள் பரிபூரணமாக்குங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனம் நமக்கு எதை உணர்த்துகிறது? நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் சரிதான், அது ஹஜ்ஜாக இருக்கட்டும் உம்ராவாக இருக்கட்டும், எல்லாம் அல்லாஹ்வுக்காக மட்டுமே செய்ய வேண்டும். அப்ப தாய் தந்தைக்கு நாம் உம்ரா செய்யணும்னு பிரியப்படுறேன், ஒரு முதல் உம்ராவை எனக்காக செஞ்சேன், ரெண்டாவது உம்ராவையோ அல்லது மூணாவது உம்ராவையோ என்னுடைய தந்தைக்காகவோ என்னுடைய தாய்க்காகவோ நான் செய்யலாமா என்ற ஒரு எண்ணம் நம்முடைய மனதில் இருந்தால் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நீயத் எப்படி வைக்கக்கூடாது? என் அத்தாவுக்காக உம்ரா செய்யறேன், என்னுடைய அம்மாவுக்காக உம்ரா செய்யறேன் நீயத்து வைக்கக்கூடாது. ஆக நாம் செய்யக்கூடிய எல்லா உம்ராவும் அல்லாவுக்காக மட்டும்தான் செய்யறேன். ஆனா யா அல்லாஹ், இந்த உம்ராக்கு நீ ஒரு சவாபு கொடுக்கிறியா இல்லையா, நான் செஞ்ச உம்ராவுக்கு ஒரு நன்மை கொடுக்கிறியா இல்லையா, அதுல என்னுடைய அத்தாவுக்கு சேர்த்து கொடு, என்னுடைய அம்மாவுக்கும் சேர்த்து கொடுன்னு சொல்லி என்ன செஞ்சுக்கணும், நியத்து வச்சுக்கணும். அப்ப சகோதரர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நாம் நம்முடைய தாய் தந்தைக்காக, அதுவும் இறந்து விட்ட நம்முடைய தாய் தந்தைக்காக உம்ரா செய்யலாமா என்று செஞ்சால் செய்யலாம். ஆனால் நீயத்து எப்படி இருக்கணும்? யா அல்லாஹ், என்னுடைய உம்ராவை உனக்காகத்தான் செய்யறேன், ஆனா என்னுடைய சவாபுல என்னுடைய அத்தா அம்மாவை நீ என்ன செஞ்சுக்கோ, கூட்டாக்கி கொடு அப்படின்னு நியத்து வச்சுக்கணும். இது ஒரு பக்கம். இன்னொரு விஷயம் இருக்கிறது, உயிரோடு இருப்பவர்களுக்கு நாம் உம்ரா செய்யலாமா என்ற ஒரு கேள்வி நமக்கு இருக்கும். பொதுவாக உயிரோடு இருப்பவர்களுக்கு நாம் எந்த ஒரு அமலும் செய்யக்கூடாது. எப்போ அவர்கள் தாக்கத்தாக இருக்கிறார்கள், சக்தியுடையவர்களாக இருக்கிறார்கள், உம்ரா செய்வதற்கு வருவதற்குண்டான சக்தியோ அல்லது உம்ரா செய்வதற்குண்டானோ ஆரோக்கியமோ அவர்களிடத்தில் இருந்தால் அவர்களுக்காக நாம் என்ன செய்யக்கூடாது, உம்ரா செய்யக்கூடாது. அதே நேரத்துல நம்முடைய தாயோ தந்தையோ உயிரோடு இருக்காங்க, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறாங்க, அவங்களால மக்கா மதினா வந்து உம்ரா செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறது, போக்குவரத்து அவங்க என்ன செய்ய முடியாது, வர முடியாது, வாகனத்துல பயணிக்க முடியாது, விமானத்துல பயணிக்க முடியாது, இப்படி ஒரு சூழல் இருந்தால் அவர்களுக்காக நாம் உம்ரா செய்யலாம். ஏனென்றால் அந்த ஒரு அமலை அவர்கள் உடலால் அவள் செய்வதற்கு இயலாத காரணத்தினால் இதற்கு பேர் பதிலி உம்ராமாங்க. என்ன உம்ரா? பதிலி உம்ரா. அதாவது அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், ஆனால் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க, மக்கா மதினா வந்து உம்ரா செய்யக்கூடிய சூழ்நிலையில இல்லை அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்னா அவங்களுக்கு என்ன செய்யலாம், இறைவா நான் இந்த உம்ராவை என்னுடைய அத்தாவுக்கு பகரமாக, பதிலினா என்ன அர்த்தம்? பகரம் என்று அர்த்தம். என்னுடைய அத்தாவுக்கு பகரமாக, என்னுடைய அம்மாவுக்கு பகரமாக நான் உம்ராவை செய்கிறேன் என்று என்ன செய்யணும்? நம்ம நிய்யத்து வச்சு செஞ்சா வல்ல அல்லாஹ் அந்த உம்ராவை என்ன செய்வான்? அவனுடைய எண்ணத்தின் அடிப்படையிலே அல்லாஹ் கபூல் செய்வான். அடுத்ததாக நாம் தவாஃப் என்ற ஒரு அமல் இருக்கிறது. தவாஃப் என்பது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஒரு தவாஃப் என்பது 7 சுற்றுக்கள். ஹஜர் அஸ்வத் கல்லிலிருந்து ஆரம்பிச்சு திரும்பி ஹஜர் அஸ்வத் கல்லில் வந்து என்ன செய்யணும்? முடிப்பது ஒரு சுற்று. இதே மாதிரி 7 சுற்றுக்கள் சேர்ந்ததுதான் ஒரு தவாஃப். இந்த தவாஃபை நம்முடைய உறவினர்களுக்காக செய்யலாமா, அல்லது நம்முடைய சிறுவர்களுக்காக செய்யலாமா, நம்முடைய சந்ததிகளுக்காக செய்யலாமா, அல்லது பெரியவர்களுக்காக செய்யலாமா என்று சொன்னால் தாராளமா செய்யலாம். தவாஃப் என்பது அது ஒரு தனிப்பட்ட அமல் அல்ல. தவாஃப் என்பது நம்மால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யலாம். அப்படிங்கிற பொழுது அது உயிரோடு இருக்கக்கூடியவர்களுக்கும் உயிரோடு இல்லாதவர்களுக்கும் சேர்த்து நாம் ஒரு நீயத்து வச்சு என்ன செய்யணும்? இந்த தவாஃபை என்னுடைய தாய் தந்தைக்காக செய்கிறேன், இந்த தவாஃபை இந்த ஒரு நபருக்காக செய்கிறேன் என்று என்ன செய்யணும்? நீயத்து வச்சு செய்யலாம். அல்லது ஒரு தவாஃபை நான் செய்யறேன், என்னுடைய மகனுடைய தொழில என்ன செய்யணும்? பறக்க செய்யணும், என்னுடைய மகனுடைய தொழில வளர்ச்சி அடையணும், என்னுடைய மகள்களுக்கு திருமணமாகணும், எந்த ஒரு நியத்தை வைத்தும் நாம் என்ன செய்யலாம்? தவாஃப் என்ற இந்த 7 சுற்றுக்களை என்ன செய்யலாம்? நாம் நிச்சயமாக செய்யலாம். அப்ப உம்ரா என்பது வேறு, தவாஃப் என்பது வேறு. தவாஃப் என்பது ஒன்லி ஒன், 7 7 சுற்றுக்கள். அந்த 7 சுற்றுக்களை ஹஜர் அஸ்வத் கல்லிலிருந்து ஆரம்பிக்கணும். ஹஜர் அஸ்வத் கல்லில் வந்து என்ன செய்யணும்? முடிக்கணும். இந்த அமலை நாம் எதற்காக வேண்டுமானாலும் நியத்து வச்சு என்ன செய்யலாம்? யாருக்காக வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் உம்ரா என்பது இறந்து விட்டவர்களுக்கு நன்மையிலே நீ கூட்டாக்கி விடு என்ற நியத்தோடு அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டும். உயிரோடு இருப்பவர்களுக்கு, செய்ய இயலாதவர்களுக்கு பதிலி உம்ரா என்ற நியத்தோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? உம்ரா செய்ய வேண்டும். அப்புறம் ஒரு சின்ன ஒரு சட்டம் ஹாஜிகளே, உம்ராவில நமக்கு மொத்தம் 7 சுற்றுக்கள்ல முதல் 3 சுற்றுக்கள்ல நமக்கு ஒரு ஒழு பிரிஞ்சிடுச்சு, ஒழு போயிடுச்சு. ஏன்னா உம்ராவுக்கு தவாஃபுக்கு நிச்சயமாக ஒழு என்பது அவசியம். பெருமானார் சொல்வார்கள், அத்தவாஃபு கஸ்ஸலாத், தவாஃப் என்பது அது தொழுகையை போல. அப்ப நம்ம என்ன செய்யணும்? தவாஃப் என்பது தொழுகையை போலனா என்ன அர்த்தம்? தொழுகைக்கு எப்படி ஒழு அவசியமோ அதே மாதிரி நாம் செய்யக்கூடிய அந்த தவாஃபுக்கும் ஒழு அவசியம். இப்போ முதல் 3 சுற்றுக்களிலே நமக்கு ஒழு பிரிந்து விட்டால் முதல் சுற்றிலிருந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? தவாஃப ஆரம்பிக்கணும். முதல் 3 சுற்று, 1 2 3. இந்த 3 சுற்றுக்கள்ல என்ன செஞ்சிடுச்சு? நம்முடைய ஒழு பிரிஞ்சிடுச்சு. அப்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதே நேரத்துல 4வது சுற்றிலோ 5வது சுற்றிலோ 6வது சுற்றிலோ 7வது சுற்றிலோ நம்முடைய ஒழு என்ன செஞ்சிடுச்சு? பிரிஞ்சிடுச்சுன்னா நம்ம எந்த சுற்றுல நமக்கு விடுபட்டுச்சோ அந்த சுற்றுல இருந்து ஒழு செஞ்சுட்டு வந்து ஆரம்பிச்சா போதும். இப்போ 5வது சுற்றுல நமக்கு ஒழு பிரிஞ்சிடுச்சு, நேரா போய் ஒழு செய்யறோம். எப்போ அந்த தவாஃப் ஆரம்பிக்கணும்? முதல் சுற்றிலிருந்து ஆரம்பிக்க வேண்டுமா என்று சொன்னால் இல்லை, 5வது சுற்றிலிருந்து என்ன செய்து கொள்ளலாம்? ஆரம்பித்துக் கொள்ளலாம். இந்த ஒரு சட்டத்தையும் ஹாஜிகள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் நம்முடைய உம்ராக்களை நம்முடைய தவாஃப்களை கபூல் செய்வானாக. இறை இல்லம் செல்வோம், இபாதத்தால் இணைவோம் நமது அல் உலமாவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.